ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? நான் இன்றைக்கு பேர மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து வெட்டின துண்டுகளாக விற்குது. அப்போ அதுதான் நான் வாங்கி வச்சிருக்கிறேன். முழு மீன் வேண்டினா அது வெட்ட கஷ்டமாண்டுட்டு நான் இப்படி வெட்டினதாக வாங்குறது. அப்படி பாருங்க, நல்லா சதை கட்டி இருக்குது. பார்த்தா முள் கொண்டையும் காணையில் நல்லா துதல் கட்டி மாதிரி இருக்குது. இதில் நல்ல சதை தான். அப்போ இதில் இன்றைக்கு ஒரு குழம்பு வைப்பமண்டு வெட்டி அளவான துண்டுகளாக வச்சிருக்கு. நாங்கள் ஈஸியாக இதை வாங்கி அப்படியே கழுவி போட்டு சமைக்க வேண்டியதா. எடுத்துட்டு காட்டு. இதுதான் அந்த பேர மீன் துண்டுகள். பார்த்தீங்களே, துதல் கட்டி மாதிரி இருக்குது. நாங்கள் துதலை செய்துட்டு இப்படி வெட்டுவோம் பீஸ் பீஸாக, அதே மாதிரி இருக்குது. நல்ல முள் எதுவுமே இல்லை. உங்களோட விட்ட சின்ன சிறுசுகள் இருந்தால் இப்படி மீன்கள் வேண்டி சமைச்சு கொடுக்கலாம். முள் இல்லைத்தானே, இப்போ சாப்பிடுவீனா பொரித்து கொடுக்கலாம், மீன் குழம்பு வச்சு கொடுக்கலாம். பாருங்க, இதுக்குள்ளே நான் வந்து இப்போ உப்பும் மஞ்சளும் போட்டு அப்புறம் கொஞ்சம் இளகி வரணும். இது டக்குன்னு இளகிடும். கொஞ்சம் மஞ்சள் போடுவோம், உப்பும் போடுவோம். இளகி வரட்டும், இப்படியே இருக்கட்டும். 5 துண்டு மீன் தான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்டா நான் இங்கே இது வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த இது கீரி மீனோ அல்லது சூட மீனோ தெரியலை. கீரியன்னு சொல்கிறார்கள், சூட மீனுன்னு சொல்கிறார்கள். பெரிய மீனாக இருக்குது. இப்போ இது வந்து நான் சொதியும் வச்சு இந்த தலையெடுத்து சொதி வைக்க போகிறேன். மற்றது மிச்சம் பொரிக்க போகிறேன். அப்போ இதுலேயும் மீன்கள் நிறைய இருக்கிறபடியாக இந்த 5 துண்டு மீன் எனக்கு காணும். அப்போ அதால் நான் குறைச்சி தான் எடுத்திருக்கிறேன். அப்போ பிறகு கறி வைக்க பார்ப்போம். பாருங்க, எல்லாம் சுத்தம் செய்து கழுவி எடுத்தாச்சு. இதில் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு பெருசாக எதுவும் இல்லை. க்ளீன் பண்ணித்தான் வருது. தோலெல்லாம் நீக்கி இப்படி சதை கட்டியாக தான் வருது. நாங்கள் சும்மா ஒரு உப்பும் மஞ்சளும் போட்டு ஒரு 2-3 தண்ணியில் எங்களுடைய மன திருப்திக்காக கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு வெங்காயம், 2 உள்ளி, ஒரு பெரிய தக்காளி பழத்தில் பாதி தக்காளி பழமும் ஒரு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சிருக்கிறேன். மிகுதியை நாங்கள் செய்முறையில் பார்ப்போம். சட்டி வச்சுட்டேன். நல்லெண்ணெய் விட போகிறேன். நல்லெண்ணெய் சூடாயிட்டுது. எண்ணெய் சூடாயிட்டுது. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், இப்போ நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். உள்ளியையும் போடுவோம். 2 உள்ளி இது வெட்டினது, ஒரு பச்சை மிளகாய், வதங்கி வரட்டும். தக்காளி பழம் போட்டு உப்பும் போட்டேன் நான். இப்போ டக்குன்னு வதங்குறதுக்காக வதங்கி வர இப்போ வதங்கி வந்துட்டுது. நான் இப்போ தூள் போட அந்த மஞ்சள் போடுறேன். கொஞ்சம் மஞ்சள், மற்றது யாழ்ப்பாணத்து கறித்தூள், குழம்புக்கு போடுற தூள் தான். தேவையான அளவு பார்த்து நாங்கள் போடலாம். கலந்துட்டு புளி தண்ணியாக விடுவேன். திருப்பியும் ஒரு கரண்டி போட்டு கலந்தேன் நான். ஒரு கையில் போன் இருக்கிறபடியாக நான் அது பதிவாகையில். இப்போ புளி தண்ணியாக விடுவேன். தேவையான அளவு தண்ணியையும் விட்டு கொதிக்க விடுவோம். புளியெல்லாம் கரைச்சி விட்டாச்சு. ஒரு பெரிய நெல்லிக்காயை விட கொஞ்சம் பெரிய, கொஞ்சம் கூட புளி எடுத்து கரைச்சேன் நான். ஏன்டா தக்காளி பழமும் போட்டேன் நாங்கள். அப்போ அதால் அதுலேயும் புளி இருக்கும். பிறகு நாங்கள் காணாடி பார்த்து செய்யலாம். இப்போ இது வந்து நான் மூடி விட போகிறேன். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்துட்டுது. தூள் காணாடி நீங்கள் பார்த்து போடலாம். எனக்கு அது காணும். நான் இப்போ மீன் போட போகிறேன்.
இப்போ மூடி விடுவோம். பாறை மீன் குழம்பு உப்பு புளியெல்லாம் கணக்காக இருக்குது பார்த்தேன்னா. இப்போ நான் கொஞ்சம் பால் விட போகிறேன். தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பால் விடுங்கோ. நான் இன்றைக்கு பெட்டி பாலான் விடுறேன். கொஞ்சம் விட்டால் காணும். கொதிச்சு வரட்டும். பாருங்கோ, குழம்பு அந்த மாதிரி கொதிக்குது. இப்போ நான் வந்து மிளகு சீரகத்தூள் போட போகிறேன். இதே மாதிரி சதையுள்ள மீனாக வாங்கி சமைச்சு நீங்களும் சாப்பிடலாம். உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும் வடிகள் விரும்பி சாப்பிடுவீனாம். முள் இல்லாதபடியாக பொரித்து குழம்பு வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். பார்த்தீங்களே, அப்படியே ஒரு சதை. இதோட நான் அடுப்பு நிப்பாட்டுறேன். பாறை மீன் குழம்பு ரெடி ஆகிட்டது. பாறை மீன் குழம்பு, குத்தரிசி சோறு, தக்காளிக்காயும் கத்தரிக்காயும் போட்ட பால் கறி, மீன் தலையில் சொதி வச்சு பொரியலும் செய்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத்துடன் வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.